வாடகைக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டதை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஈரோடு மாவட்டத்தில் அனைத்து தொழில் வணிக சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. வாடகைக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டதை கண்டித்தும், சொத்து வரி பல மடங்கு உயர்த்தப்பட்டதை கண்டித்தும், மின் கட்டண உயர்வை கண்டித்தும் ஈரோட்டில் இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஈரோடு மாவட்ட அனைத்து தொழில் வணிக சங்க கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்று வரும் இந்த கடையடைப்பு போராட்டத்தின் காரணமாக ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கடைகள் திறக்கப்படாமல் அடைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும் ஜவுளி வர்த்தக நிறுவனங்கள் நிறைந்த டிவிஎஸ் வீதி, ஈஸ்வரன் கோவில் வீதி, பிருந்தா வீதி உள்ளிட்ட பகுதியில் இயங்கி வரும் அனைத்து வகையான ஜவுளி வர்த்தக நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. வீரப்பன் சத்திரம், சூரம்பட்டி வலசு பகுதிகளில் இயங்கி வரும் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்கள் முழுமையாக மூடப்பட்டு சுமார் இரண்டு லட்சம் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றுள்ளனர். மேலும் ஜவுளி தொழில் சம்பந்தப்பட்ட சாயசலவை தொழிற்சாலையும் மூடப்பட்டுள்ளன. இவை மட்டுமின்றி சுமை தூக்குவோர் சங்கம், நகைக்கடை உரிமையாளர் சங்கம், பிரிண்டிங் பட்டறை உரிமையாளர்கள் சங்கம், அரிசி ஆலைகள், நூல் மில் உற்பத்தியாளர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த போராட்டம் குறித்து கூட்டமைப்பின் தலைவர் வி கே ராஜமாணிக்கம் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, மத்திய மாநில அரசுகள் இந்த பிரச்சினையில் தலையிட்டு உயர்த்தப்பட்ட கட்டணங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றும், வாடகைக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளதானது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும், இந்த போராட்டத்தின் காரணமாக இன்று ஒரு நாள் மட்டும் சுமார் நூறு கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தக இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். இன்றைய போராட்டத்தின் காரணமாக ஈரோடு நகரின் பெரும்பாலான பகுதிகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன.
அனைத்து தொழில் வணிக சங்க கூட்டமைப்பு ஃபேட்டியா எண்பது சங்கத்துக்கு மேற்பட்ட சங்கங்கள் இணைந்து ஜிஎஸ்டியில் வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் வைத்துள்ளதால் அதற்காகவும் சொத்து வரிக்காகவும் மற்றும் மின்சார கட்டணத்திற்காகவும் இந்த போராட்டத்தை ஒன்றிணைந்து வெற்றிகரமாக ஈரோட்டில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட எங்களுடைய உறுப்பினர்கள் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் கடையடைப்பு செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உறுப்பினர் இல்லாத சங்கங்களும் எங்களிடம் ஒத்துழைப்போடு அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து வெற்றிகரமாக கடையடைப்பு செய்து தொழில் நிறுவனங்களும் வேலை நிறுத்தம் செய்தும் மஞ்சள் மார்க்கெட் மற்றும் அரிசி ஆலைகள் அனைத்தும் ஈரோடு மா மாவட்டத்தை பொறுத்தவரையில் முழு மனதுடனும் அரசின் கவனத்தை ஈர்த்து மத்திய மாநில அரசு எங்களுக்கு இந்த சலுகைகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முதலிலே அவர்களுக்கு அனுப்பியிருக்கின்றோம். அதற்கு சலுகைகள் கிடைக்க வேண்டும், சில ச வரிகளை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதை கண்டிப்பாக செய்து கொடுப்போம் நம்புகின்றோம். இங்கு ஈரோடு மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும் இன்று கடையடைப்பு செய்திருக்கிறார்கள். ஆகையால் இது வந்து மத்திய மாநில அரசு கவனத்தில் எடுத்து எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
எவ்வளோ கடைகள் அடிச்சிருக்கு, எவ்வளோ லாபம்?
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் கடைகள் வரும். ஆலைகள் நிறுவனங்கள் எல்லாம் சேர்த்துனா கடைகள் ஆலைகள் எல்லாம் சேர்த்துனா ஈரோடு மட்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு நூறு கோடிக்கு மேலே இழப்பு ஏற்பட்டிருக்கும். இன்றைக்கி ஒரு ரெண்டு லட்சம் தொழிலாளர்கள் இன்று வேலை இல்லாமல் இருக்கின்றன என்பதையும் நாங்கள் பதிவு செய்கின்றோம்.
இங்கே ஈரோட்டில் ஃபேட்டியாவை பொறுத்தவரையிலும் எழுபத்தி ஏழு சங்கம் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். அது இல்லாமல் உறுப்பினர் இல்லாத சங்கங்களும் சேர்த்து ஒரு தொண்ணூறு சங்கங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஆதரவின் அடிப்படையில் அவர்கள் கேட்டுக்கொண்டு நான் எழுபது சங்கங்கள் இது கூட்டம் நடத்தி ஆட்சி மன்ற கூட்டத்தில் முடிவு செய்து இந்த போராட்டத்தை அ அறிவித்ததனால் எல்லோரும் ஈடுபாடுடன் செய்கின்றார்கள். ஏனென்றால் வியாபாரம் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வியாபாரம்.